சரி சீதா, நான் போயிட்டு வரேன். கொஞ்சம் சீக்கிரமா வந்துருங்க தோட்டத்துக்கு, சரியா? லேட் பண்ணாத சீதா, எல்லாத்தையும் கூட்டிட்டு ஒரு ஒன்பது மணிக்குள்ளேயே வந்துரு.
ஆ சரிங்க மாமா, எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டேன், அதெல்லாம் வந்துருவாங்க, கூட்டிட்டு வந்துடுறேன். சரி இருங்க மாமா, காப்பி போட்டு தர குடிச்சிட்டு போவீங்களாமா? இப்பதான் பால் வாங்கிட்டு வந்தேனா. சரி இருங்க ஒரு நிமிஷம், இப்போ காப்பி போட்டுட்டு வந்துடுறேன், காப்பி வச்சு குடிச்சிட்டு போங்க.
இல்லை சீதா, நான் கொஞ்சம் நேரத்தில் போனாதான் வேலையாகோ. நான் போகிற வழியில டீ கடையில் ஒரு டீ குடிச்சிட்டு போகிறேன். சரி, நீ ஏதாவது சாப்பாடெல்லாம் செய்யணும்னா ச- டக்குன்னு செஞ்சு வச்சுட்டு பிள்ளைங்களெல்லாம் காலேஜ்க்கு அனுப்பிட்டு கொஞ்சம் சீக்கிரமா நேரம் காலத்தோட வந்துரு. சரி, நான் கிளம்புறேன்.
ஆ சரிங்க மாமா. சரி, நம்ம போய் ஒரு காப்பி போட்டு குடிச்சாதான் வேலை நடக்கும். இந்த பிள்ளைங்களெல்லாம் வேற எழுப்பிடணும், இன்னைக்கு வேற காலேஜ் இருக்குன்னு சொன்னாங்க. நீ என்ன செய்யறது? ஏதாவது மாவு இருந்ததுல்ல, ஒரு அடசல் இட்லி ஊற்றிட்டு ஏதாவது சாம்பார் வச்சுட்டு ஏதோ கொஞ்சம் சாப்பாடு வச்சு ஏதாவது தாளிச்சு வச்சிடலாம். வேற என்ன பண்ணிட்டு இருக்கிறது? இன்னைக்கு வேற தோட்டத்துக்கு வேற சீக்கிரம் போகணும்ல, அது இது செஞ்சுட்டு இருந்தோம்னா நேரம் ஆயிரும். சரி முதல்ல போய் இவ்வளவு எழுப்பி விடணும். என்ன நிலா, உங்க வீட்டுக்கார் கூட எல்லாம் சமாதானம் ஆயிட்டியா? நேற்று எங்கேயோ சண்டை பிடிச்சிட்டு கிடந்தா அப்புறம் திடீர்னு கூப்பிட்டதும் விஸ்கு நெந்திரிச்சு மடார்னு ஓடிட்டேன். என்ன சண்டையெல்லாம் முடிஞ்சிருச்சா? ஆமா போங்க, ஏதோ இப்போதைக்கு ஒரு அளவுக்கு ஆயிருக்குது. இனி எப்ப திரும்பவும் சண்டை வருதுன்னு தெரியல. என்ன பண்றது போங்க, அடிக்கடி இப்படிதான் ஆகுது. எனக்கு அவருக்கு ரெண்டு நாளைக்கு நல்லா இருப்போம், மூணாவது நாளைக்கு சண்டை பிடிச்சிக்கிறோம். எப்படியோ இப்படிதான் வாழ்க்கை போயிட்டே இருக்குது இந்த அஞ்சாறு வருஷமா. என்ன பண்றது நீலா, எல்லா குடும்பத்திலயும் அப்படிதான். நாலு நாளைக்கு நல்லா இருப்போம், ஒரு நாளைக்கு சண்டை வர்றதா. புருஷன் பொண்டாட்டினா அப்படிதான் இருக்கும். அதெல்லாம் பெருசா எடுத்துக்க கூடாது, எல்லா இடத்துலயும் நடக்கிறது தான். யாரும் சண்டை இல்லாம எல்லாம் பொழைக்கிறது இல்ல. நீ எல்லாத்துக்கும் கொஞ்சம் ஓவரா யோசிக்கிற நீலா, அதுதான். நீ கொஞ்சம் இது பண்ணிட்டீன்னா, கொஞ்சம் இப்படி பண்ணுவாங்களே இல்லையா கொஞ்சம் யோசனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் பேசு. ஆனால் நானும் என்னதாக்கா பண்ணுவேன், எனக்கு ஏதாவதுன்னா கொஞ்சம் கோவம் சட்டுன்னு வந்துடுது. நானும் எவ்வளவோ கண்ட்ரோல் பண்ணணும்னு தான் நினைக்கிறேன். அது என்னமோ தெரியல, விஸ்கு விஸ்குன்னு கோவம் வந்துடுது. நான் என்னதான் பண்ணட்டும். சரி அதை விடுங்க, இன்னைக்கு என்ன நடவு வேலைக்கு போகணும்னு சீத்தக்கா சொல்லியிருந்தாங்க. ஆமா நிலா, இன்னைக்கு ஏதோ நடவு இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க, எல்லாத்தையும் வர சொல்லியிருக்கிறாங்க. நீ வரையில? ஆ வரக்கா வரக்கா, அப்புறம் வராம எங்க போறது? நானே எப்படா வேலைக்கு கூப்பிடுவாங்கன்னு தான் காத்துட்டு இருந்தேன். ஏதோ வேலைக்கு போய் இப்போ பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாசமே ஆச்சு போல, எந்த வேலைக்கும் போகவே இல்லை. நம்ம கையில காசும் வேற இல்லை, இருந்த காசையெல்லாம் கொண்டு போய் அதான் காளிமக்கா வீட்டுல எல்லாம் மொய் செஞ்சாச்சு. நீ என்கிட்ட ஏது பணம்? நீ வேலை காட்டுக்கு ஏதாவது வந்தாதான், நீ வேலை செஞ்சாதான் ஏதாவது சேர்த்து வைக்கணும். சரி சரி விடு, வீண் செலவு ஒன்றும் பண்ணலையெல்லாம், மொய் தானே வச்சிருக்கிற. அதெல்லாம் அந்த அக்கா ஒன்றரை உள்ளக்கு நீ ஏதாவது காது குத்து அந்த மாதிரி ஏதாவது வச்சாங்கன்னா அதெல்லாம் கொண்டு வந்து திருப்பி செஞ்சிருவாங்க. அதெல்லாம் ஒன்றும் இது இல்லை. சரி இப்போ என்ன என்ற கையிலும் அப்படிதான் இருக்குது. நான் இருந்த காசெல்லாம் எல்லாம் பிள்ளைங்களுக்கான ஃபீஸ் கட்டிட்டு ஏதோ ஒன்று ரெண்டு துணி தான் வந்தது, அதை தான் தைச்சிட்டு அப்படியே ஒப்பேத்திட்டு இருந்தேன். சரி இந்த நட வேலைக்கு போனால் ஏதோ ரெண்டு மூணு நாளைக்கு இருக்கும். சரி பார்த்துக்கலாம் வா. எத்தனை மணிக்குக்கா வருது? நடக்கணும் கொஞ்சம் நேரத்திலே போகணும் இல்லை எல்லாம் ஒன்பது மணிக்கெல்லாம் போகணும்னு சொல்லியிருந்தாங்க. எல்லாம் எட்டரைக்கெல்லாம் வர சொல்லியிருக்கிறாங்க அந்த அக்கா. எட்டரை மணிக்கா? என்ற பிள்ளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிட்டு தானே வருவோம் நான். ஆமாம்மா, நீ எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோ, அப்புறம் பள்ளிக்கூடத்துக்கு காட்டா வந்தது பிள்ளை ஏற்றி விட்டுட்டு அப்போ டக்குன்னு கிளம்பிடு. நானும் பார் பூ மாதிரி பையனெல்லாம் காலேஜுக்கு அனுப்பிட்டு தான் கிளம்போனேன். நடவுக்குன்னா நிறைய பேர் தேவைப்படுவாங்களாக்கா?
ஆமா நீலா, வேற ஆளுங்க இருந்தா கூட அந்த அக்கா கூட்டிட்டு தான் வர சொன்னாங்க. நான் அந்த ஆத்தாக்களை தான் ரெண்டு மூணு பேர் சொல்லி வச்சிருந்தேன். சரி, அவங்களும் வரேன்னு சொல்லியிருந்தாங்க. எங்க மாமியார் கூட வந்தாலும் வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஓ அப்படியாக்கா? எங்க மாமியார் சொன்னா வந்துருவாங்க. ஆனா பொழுதோட நேரமாயி போச்சுன்னு என் உள்ள பள்ளிக்கூடத்துல இருந்து வரும்போது யார் கூப்பிடுவா, அதான் யோசனையா இருக்குது. அதுக்கு என்ன நீலா, அவங்கள வேணா கொஞ்சம் முன்னாடியே அனுப்பிடலாம். மத்தியானம் வரைக்கும் வேணா செய்யட்டு, ஒரு மூணு மணிக்கு வேணா அனுப்பி வச்சிரு. ஓ அப்படி பண்ணலாம் இல்லக்கா. சரி நான் போய் சொல்றேன் எங்க மாமியார் கிட்ட. அது வந்தாலும் வரும். அது வேலைக்கு வரக்குது அலமோதிட்டு கிடக்குது. எங்க நூறு நாள் வேலையே இல்லைன்னு சொல்லி புலம்பிட்டு கிடந்தது. சரி இப்போ நடவு கூப்பிட்டு அதெல்லாம் ஓடி வந்துடும், எனக்கு முன்னாடியே கிளம்பிடும். சரி அப்போ நான் வேணா சொல்லட்டுமா, வந்தால் வரட்டுமா? அது வேணா நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு மூணு மூன்றரை மணிக்கு அனுப்பிடலாம். பிள்ளைங்க ஒரு நாலரை மணிக்கு தான் எப்படி இருந்தாலும் பள்ளிக்கூடத்துலேருந்து வருவாங்க. ஆ சரி நீலா, போய் சொல்லுவோம். எங்கள் மாமியார் கூட நானும் அப்படி தான் நினச்சிட்டு இருக்கிறேன், கொஞ்சம் நேரத்துலேயே பிள்ளைங்க வரப்போ வீட்டுக்கு போய் சொல்லிடலான்ட்டு. அதுவும் ரொம்ப நேரமெல்லாம் நிற்கவும் முடியாதுங்க. சரி ஆசைக்கு தான் மதியானம் வரைக்கும் வந்து செய்யட்டும். அதுக்கப்புறமா சாப்பிட்டுட்டு வேணா கொஞ்ச நேரம் செஞ்சுட்டு அப்புறம் வீட்டுக்கு கிளம்பி வந்துடட்டும். சரிக்காப்பா, அதான் அந்த அழகிக்கு ஒரு வார்த்தை சொல்லிட்டா. அவளும் வேலை வேணும்னு கேட்டுட்டு இருந்தா. தோட்டத்து வேலையெல்லாம் செய்வாளாமாக்கா. அவகிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டுமா? அவளும் வரட்டு பாவம். வேலை கேட்டா எங்கிட்ட முந்தானேத்து தான். ஏதாவது வேலை இருந்தால் சொல்லு, தோட்ட வேலை இருந்தாலும் சொல்லு வர்றேன்னா. ஆ சரி சொல்லிடு நீலா, வரட்டும். சரி இப்போ நான் போகிறப்ப தான் வீட்டில் அப்படியே ஒரு வார்த்தை சொல்லிட்டு அப்புறம் நான் போகிறேன். எங்கள் மாமியார் வேறு பால் வாங்க போனால் என்ன இன்னும் காணான்னு சொல்லி தேடிட்டு இருக்கோம். ம் சரிக்கா, நான் போயிட்டு வரேன் அப்படியே. சரி நீலா, ம் சரி சொல்லிட்டு கொஞ்சம் சீக்கிரமா வா சரியா? உனக்கே நாங்கள் மாமியார் கூட சோறெல்லாம் ஆக்கிடுவாங்க. வார நான் தான் போய் எல்லாம் செய்யணும். எல்லாம் பிள்ளைங்களுக்கு வேறு நீ காலேஜ் இருக்குதாமா. சரி அவங்களுக்கு டிஃபனுக்கெல்லாம் ஏதாவது செஞ்சு கொடுத்துட்டு நானும் அப்புறம் தான் கிளம்பணும். சரி நீலா, நான் வரேன், கொஞ்சம் சீக்கிரமா வந்துரு. ஆ சரிங்கக்கா. இந்த அழகி எந்திரிச்சிருப்பாளா இல்லை என்ன தூங்கிட்டு இருப்பாளான்னு தெரியலையே. என்னம்மா இவ்வளோ சீக்கிரமே எங்களை எழுப்பி எல்லாம் ரெடியாக சொல்லிட்டீங்க? பாருங்க மணி ஏழரை தான் ஆச்சு, எட்டே காலுக்கு தான் பஸ் வரும். அது வரைக்கும் முக்கால் மணி நேரம் நாங்கள் வெயிட் பண்ணணுமா? என்னடி இன்னும் நேரம் இருக்குதுங்கிறீங்க? இன்னும் சாப்பிட்டுட்டு இன்னும் மேக்கப் வேற போடுவீங்க, போய் இன்னும் பவுடர் இன்னொரு கோட் அடிக்கணும்பீங்க. அதெல்லாம் முடிச்சிட்டு கிளம்புறதுக்கு உங்களுக்கு டைம் சரியா தான் இருக்கும். பஸ் ஸ்டாப்புக்கு நடந்து போக வேண்டாமா? அதுக்கே கால் மணி நேரம் பண்ணுவீங்க. அங்க ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி நில்லுங்க. அவசரமா ஓடி போய் தான் ஏறுவீங்களா? அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி போய் நின்னா என்ன? அதெல்லாம் டைம் சரியா தான் இருக்கு. சீக்கிரம் சீக்கிரம் சாப்பிட்டுட்டு கிளம்புற வழியை பாருங்க. எட்டு மணிக்கெல்லாம் வீட்டுல இருந்து கிளம்பிடுவோம் நாம. ஏமா இன்னைக்கு ரொம்ப பரபரன்னு இருக்கிறீங்க, வெளியே எங்கேயாச்சும் போறீங்களா? தோட்டத்துக்கு வேலைக்கு போவானடி, நீ நடவு வேலை இருக்குதாமா? உங்க அப்பா சொல்லிட்டு போறாரு சீக்கிரமா வர சொல்லி. நீங்க இப்படி மினிக்கிட்டு லேட்டா கிளம்புனீங்கன்னா நான் எப்ப போறது? சரி அதனாலதான் நீங்க கிளம்புனாதான் எனக்கு வேலை நடக்கும். பாரு இட்லி எல்லாம் ஊத்தி வச்சிருக்கிறேன், இன்னொரு அடிசல் அப்படியே இருக்குது பாத்திரத்துல. சரியா? சாயங்காலம் வந்தீங்கன்னா நான் எல்லாம் இன்னைக்கு வர கொஞ்சம் நேரம் ஆகும். நீங்க வந்துருவீங்களா முன்னாடி? வந்து அந்த இட்லி எல்லாம் எடுத்து போட்டு ஏதாவது இட்லி உப்புமா மாதிரி ஏதாவது செஞ்சு சாப்பிடுங்க. ஒரு காப்பி ஏதாவது போட்டு கொடுங்க சரியா? அம்மா வந்து செஞ்சு கொடுக்கட்டும்ட்டு அப்படியே உட்காந்துட்டு இருக்காதீங்கடி. ஆ சரிம்மா. லஞ்சுக்கெல்லாம் என்னம்மா செஞ்சிருக்கிறீங்க? டிஃபன் பாக்ஸ்ல எல்லாம் போட்டு வச்சிட்டீங்களா இருக்குது? ஆமா ஆமா, உங்களை போட சொன்னா ஏழு மணி நேரம் பண்ணிட்டு இருப்பீங்க. அதான் ரெண்டு பேர்த்துக்குமே போட்டு வச்சிருக்கிறேன். சரியா? எடுத்துட்டு போங்க மறக்காம. அது சரி, லஞ்சுக்கு என்னம்மா செஞ்சிருக்கிறீங்க? ஏன்னா அது மத்தியானத்துக்கு சாப்பிட்றதுக்கா? ஆமா ஆமா, அதை தான் அவ கேட்டுட்டே இருக்கிறா.
ஏ கொஞ்சம் சாம்பார் இட்லி வச்சனால மத்தியானத்துக்கு கொஞ்சம் புளி சாப்பாடு தான் கிளறி இருக்கிறேன், சரியா? அது கூட கொஞ்சம் உருளைக்கிழங்கு தான் இருந்தது, அதை தான் எல்லாம் வறுத்து வச்சிருக்கிறேன். காய்கறி வேற வீட்டுல ஒன்றும் இல்லை, வாங்கணும். வெறும் உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் தான் கிடந்தது. சரி அதனால உருளைக்கிழங்கு மட்டும் தான் எடுத்து வறுத்துட்டு புளி சாப்பாடு தான் கிளறி வச்சிருக்கிறேன். அதான் டிஃபன்ல போட்டு வச்சிருக்கிறேன், கொண்டு போவாங்க, சரியா? என்னது புளி சாப்பாடா? ஏமா தக்காளி சாப்பாடாச்சும் செஞ்சிருக்கலாம்ல? ஏண்டி புளி சாப்பாட்டுக்கே நான் அருமையா அதெல்லாம் செஞ்சிருக்கிறேன், எல்லாம் நல்லா இருக்கும், கோயில் புளி ஓதற மாதிரி நல்லா அருமையா செஞ்சிருக்கிறேன். அதெல்லாம் எடுத்து சாப்பிடல, சாப்பிடுங்க. நல்லா தான் இருக்கும், இருந்தாலும் தக்காளி சாப்பாடு செஞ்சிருந்தீங்கன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும். அதுக்கு தான் சொன்னேன். எனக்கு தான் தக்காளி சாப்பாடு தான் ரொம்ப பிடிக்கும் புளி சாப்பாடு விட. ஏ தக்காளி விற்கிற வேலைக்கு சும்மா தக்காளி சாப்பாடு செஞ்சுட்டு இருக்க முடியுமா? அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். செடியில இருந்து தக்காளி கூட காணோம், நீ எவ புடுங்கிட்டு போனான்னு தெரியல. அட ஆமால, நம்ம பின்னாடி தக்காளி செடியெல்லாம் நிறைய போட்டிருந்தோம்லம்மா, தக்காளி எல்லாம் வந்துட்டு தான் இருந்தது நல்லா. நீங்க அதுல பொறிச்சிருக்கலாம்ல ஏமா? நாலு நாளைக்கு முன்னாடியே போய் பார்த்தேன்டி, அங்கே ஒரு பழம் இல்ல. யார் பொறுக்கிட்டு போனாங்களோ என்னன்னு தெரியல. நீ யார்கிட்ட போய் கேட்கறது, யாரை போய் சத்தம் போடுறதுன்னு நானும் விட்டுட்டேன். ஏமா நீங்க வீட்டுல தான் இருந்தீங்க, அதை பாத்துக்க வேண்டியது தானே? ஆமாடி, நான் வீட்டுல இருந்தா நான் தக்காளி செடிக்கே போய் பார்த்துட்டு காவலுக்கு உட்காந்துக்கிறேன். எனக்கு வேற வேலை எதுவும் இல்ல பாரு, போ தின்னுட்டு கிளம்பு. இந்த வேக்கான மட்டும் நல்லா பேசுவான். அம்மா விடுங்கம்மா, அடுத்த வாரம் லீவ் வரும்போது பேசாம ஏதாவது முள்ளு வெட்டி வேலி மாதிரி ஏதாவது போட்டு வச்சிடலாமா நம்மளே? ஆமா சோனி, நானும் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கிறேன். நீ வேலியில போட்டு வைக்கணும் மாட்டிருக்குது. அங்க சும்மா அப்படியே இருக்கிறனால யார் வர்றாங்க போறாங்கன்னு ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது. எந்த காய்கறி போட்டாலும் தக்காளி எது போட்டாலும் நிக்கவே மாட்டேங்குது. யாரோ ஒருத்தர் பொறிச்சிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. நம்ம தெரியாம யாரை போய் சத்தம் போடுறது? அதனால யாரையும் திட்டுறதுன்னு தெரியல. அது அந்த பக்கம் சரியா போறதும் இல்லையா நம்ம, அதனாலே தெரிய மாட்டேங்குது. அது மழை வேற ரெண்டு நாள் தூரிட்டே கிடந்தனால தண்ணியும் கூட விடுறதுக்கு போகல. அதனாலேயே அந்த பக்கம் போற வேலையே பெருசா இல்லை. பேசாம நீ சொன்ன மாதிரி ஏதோ இந்த வாரம் முடியட்டும், அப்புறம் வேலி வெட்டி வேணா அந்த பக்கம் எல்லாம் போட்டு விட்டுறலாம். அதாம்மா சரி. சரிம்மா, எனக்கு போதும்மா, இதுக்கு மேல சாப்பிட முடியல. ஏன்டி இவ்வளவு நேரம் நல்லா தான் பேசிட்டு இருந்தேன், சாப்பிட சொன்னா மட்டும் என்ன? அது இத்தனோடி இத்தனோடி இட்லி தான், சீக்கிரம் சாப்பிட. என்னம்மா நீங்க நாலு இட்லி போட்டு வச்சிருக்கிறீங்க, காலையில இவ்வளவு இட்லி யாரும்மா திங்க முடியும்? என்னம்மா நீங்க ரெண்டு போட்டிருக்க வேண்டியது தானே? அது அது ரொம்ப சின்ன இட்லி. அந்த பாரு, அந்த தட்டை கொஞ்சம் சின்னதா இருந்தனால சின்ன கரண்டியில தான் மாவு ஊத்துனேன். அது வேறு இத்தனோட அரைக்கரண்டி மாவுல சுட்ட இட்லி தாண்டி, அதை சாப்பிட்றதுக்கு என்ன? அம்மா அவளுக்கெல்லாம் சைஸ் எல்லாம் கணக்கு இல்லம்மா, நம்பர் தான் கணக்கு, சரியா? நாலு வச்சுட்டீங்கன்னு சொல்லி அவ அப்படியே சொல்லுவா. சீத்தக்கா சீத்தக்கா, சரி யாரோ கூப்பிடுறாங்களாட்டு இருக்குது. மலர்ந்து சாப்பிட்டுட்டு அதை டிஃபன் பாக்ஸ் போட்டு வச்சிருக்கிறேன், மறக்காம எடுத்துக்கோங்க. அதை வேற விட்டுட்டு போயிடாதீங்க. நான் எனக்கு இருக்கிற அவசரத்துல எடுத்துட்டு வந்தாலும் பஸ் ஸ்டாப்ல கொடுத்துட்டு இருக்க முடியாது. மறக்காம அவ அவளோட எடுத்து பேக்ல வச்சுட்டு கிளம்புங்க. சரி யாரும் வந்திருக்கிறாங்களாட்டு இருக்குது, நான் என்னன்னு போய் பாக்குறேன். ஆ சரிம்மா, எனக்கு ரெண்டு இட்லி போதுமா, ரெண்டு இட்லி மூடி வச்சிடுறேன், நீங்க வேணா சாப்பிட்டுக்கோங்க. எனக்கு இதுக்கு மேல சாப்பிட முடியாதும்மா. அப்படி சாப்பிட்டேன்னா அப்புறம் பஸ் ஸ்டாப் வரைக்கும் நடக்க முடியாது. சரிம்மா, எனக்கு ரெண்டு வச்சுட்டு ரெண்டு மட்டும் சாப்பிட்டுக்கிறேன். என்னமோ பண்ணு போ, எவ்வளவு சொன்னாலும் உனக்கு புத்தியே வராது. சின்ன சின்ன இட்லி தாங்கிற, அது கூட தெரியாம வேண்டாங்கிற நீ. உங்ககிட்ட எல்லாம் யார் பேசுறது? ஒரு வயசு பிள்ளைங்க சாப்பிட்ற சாப்பாடா இது? என்னமோ பண்ணுங்க போங்கடி. சீத்தக்கா என்ன இருக்கீங்களா இல்லையா? ஆ இரு இரு வர்றேன்.
ஆ வா மலரு, வா நீலா. என்னக்கா தோட்டத்துக்கு போவோம், நீங்க ரெடி ஆயிட்டீங்களா? போலாமா? ஆ போலாம் மலரு, போலாம் போலாம். இதை பிள்ளைங்களாம் இப்பதான் கிளம்புனாங்களா? சரி அதான் இனிதான் கொஞ்சம் போகணும். எல்லாம் ரெடியா தான் இருக்கிறேன். டிஃபன்ல மட்டும் கொஞ்சம் சோத்தை போட்டு எடுத்துட்டு வந்துடுறேன். நீங்க சாப்பாடு எடுத்துட்டு வரீங்களா இல்லையா? ஆ சாப்பாடு கொஞ்சம் எடுத்துட்டு தான் வந்திருக்கிறேன். நான் டிஃபன்ல போட்டு தான் எடுத்துட்டு வந்தேன். பாருங்க சாப்பிடல, காப்பி மட்டும் வச்சு கொடுத்துட்டு பிள்ளைங்களுக்கெல்லாம் சோறாக்கி கொடுத்துட்டு அவங்களும் எல்லாம் இப்பதான் கிளம்புறாங்க. சரி எங்க மாமியார் வேணா சாப்பிட்டுட்டு அப்புறம் நீங்க வேணா பின்னாடி வாங்க, அவங்களும் வராங்க தோட்டத்துக்கு. சரி நடவுக்கு வரானாங்களா, சரி வாங்கன்னு சொல்லிட்டு வந்தேன். சரி நாங்கள் முன்னாடி வரோம், நீங்க வேணா அப்புறம் பின்னாடி அங்க நாத்தாங்கெல்லாம் வருவாங்க, அவங்க கூட சேர்ந்து வாங்கன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். சாப்பாடு கூட இல்லை, நேரமாச்சு, கொஞ்சம் சீக்கிரம் போகணும்னு சொன்னனால நான் கிளம்பி வந்துட்டேன். இனி சாப்பிட்டுட்டு அவதி அவதி அவ்வளோ தூரம் ஓட முடியாதா? சரி அதனால டிஃபன்ல மட்டும் சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வந்துட்டேக்கா. ஓ அப்படியா? நீலா நீ சாப்பிட்டியா? ஆ என்னாலையெல்லாம் சாப்பிடாம எல்லாம் நடக்கவே முடியாதுக்கா. நான் ரெண்டு தோசை போட்டு சாப்பிட்டுட்டு தான் வந்தக்கா. சரி சரி அப்ப இரு மலரே, நானே இட்லி தான் செஞ்சேன் பாரு, அப்புறம் கொஞ்சம் புளி சாப்பாடு தான் செஞ்சேன். சரி அது ரெண்டுமே டிஃபன்ல போட்டு எடுத்துட்டு வந்துடுறேன். கொஞ்சம் இட்லியும் போட்டு எடுத்துட்டு வரேன். நம்ம தோட்டத்துக்கு போனது வேணா ஆளுக்கு ரெண்டு இட்லி சாப்பிட்டுக்கலாம். சரி அது மட்டும் போயிட்டு டிஃபன்ல எடுத்துட்டு வந்துடுறேன். அம்மா இந்த சின்ன பிள்ளையெல்லாம் வரேன்னு சொன்னா இந்த மல்லிகாவையும் வர சொன்னா இன்னும் அவங்களையெல்லாம் காணுமே மலரு. நீ அதுக்குள்ள ஒரு ஃபோன் அடிச்சு பாக்குறியா? நான் எல்லாம் போசியில போட்டுட்டு எடுத்துட்டு வந்துடுறேன். ஆ சரிக்கா போங்க, சீக்கிரம் போட்டு எடுத்துட்டு வாங்க. மச்சான் வேற ஆள் இன்னும் வரலன்னா அப்புறம் அவர் வேற திட்ட ஆரம்பிச்சிருவாரு. அவருக்கு கோவம் வந்துச்சுன்னா அவர் மனுஷனாவே இருக்க மாட்டார். கொஞ்சம் சீக்கிரம் வாங்க போலாம். நீங்களே இப்படி லேட் பண்ணா எப்படி? ஆமாமா, உங்க மச்சானுக்கு வேற வேலை இல்லை பாரு. அவர் எந்திரிச்சு காலையில நேரமா போயிட்டாரு. நமக்கு தான் நீங்க எல்லாம் பாடு பார்த்துட்டு தானே போகணும். நம்மளும் அப்படி எந்திரிச்சிட்டு விட்டுட்டு அப்படியே போக முடியுமா? ஏன் மலரு, அவர் கோவப்பட்ட படட்டு போ. அதுக்காக நான் என்ன பண்றது? எனக்கு என்ன பத்து கையா இருக்குது? கொஞ்சம் எல்லாம் பொறுமையாக தான் செய்ய முடியும். எல்லாம் பிள்ளைங்களுக்கு எல்லாம் செஞ்சு கொடுக்கறதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு தானே போக முடியும். அப்புறம் என்ன பண்றது? கொஞ்சம் முன்ன பின்னதான் ஆகும், சொல்லிக்கலாம் போ. சரிக்கா போங்க, பேசிட்டே இருந்தா இன்னும் நேரமாயிட்டே இருக்குது. போங்க, ஏதாவது எடுத்து போசியில போடுறதெல்லாம் போட்டுட்டு வாங்க, இருக்கிறதெல்லாம் அள்ளி போட்டுட்டு அங்கே போய் சாப்பிட்டுக்கலாம். சரி நான் அதுக்குள்ள இந்த அழகிக்கும் வர சொல்லியிருந்தேன். அவளுக்கு ஒரு ஃபோன் பண்ணிட்டு சின்ன பிள்ளைக்கு ஒரு ஃபோன் பண்றேன், நீங்க போய் பார்த்துட்டு வாங்க. ஆ சரி நீலா. சரி சின்ன பிள்ளைக்கு அழகிக்கு நீ ஃபோன் பண்ணு. மலரு நீ ஒரு மல்லிகாக்கு ஒரு ஃபோன் பண்ணிரு மலரு, இல்லாட்டா அவ எங்க நிக்கிறா என்னன்னு கேட்டுக்கோ. ஆ சரிக்கா போங்க, நீங்க போட்டு எடுத்துட்டு வாங்க. வீடெல்லாம் பூட்டோன்னா பூட்டிட்டு சீக்கிரம் வாங்க, நான் அதுக்குள்ள ஃபோன் பண்றேன். ஆ சரி மலரு. சரிக்கா சின்ன பிள்ளைக்கு ஒரு ஃபோன் பண்றேன் முதல்ல. ஆ சரி கூப்பிடு நீலா, நானும் அதுக்குள்ள மல்லிகா கூப்பிடுறேன். எங்க ஃபோன் வேற எங்க வச்சேன்னு தெரியலையே. சரி அவசரத்துல சாப்பாடு கூடயே வச்சிருக்கிறேன்னு நினைக்கிறேன். நான் போய் ஃபோன் பண்ணிட்டு வரேன் நீலா, கூடையில தான் இருக்குதாட்டு இருக்கு ஃபோன். ஆ சரிக்கா, அதுக்கு தான் என்ன மாதிரி பாருங்க சுடிதார்லேயே ஜோப்பு வச்சு தைச்சிட்டோம்னா ஃபோன் இதுலேயே வச்சுக்கலாம். எங்கேயுமே தொலையாம அப்படியே நம்ம கூடயே இருக்கும். சரி சரி வாங்க, சாப்பாடு கூடையெல்லாம் அங்கே தான் வச்சிருக்கிறேன், அதை போய் பார்த்து எடுங்க போங்க. அடி சின்ன பிள்ளை ஆட்டோ ஏற்றி விட்டுட்டீங்கன்னா வா, அங்கே யார்கிட்ட பேசிட்டு இருக்கிற இப்படி நின்றுட்டு?
ஏங்க அத்தா, டிரைவர் கிட்ட தான் பேசிட்டு இருந்தேன். காசு கொடுக்கணும்ல வண்டிக்கு, இந்த மாதிரி சத்தம் கொடுத்துட்டு வந்தேன்.
ஓ அப்படியா? ஆமா ஆமா, மாசம் பிறந்துருச்சுல. சரி சரி, அவனுக்கும் வண்டி வாடகை கொடுக்கணும்ல, கொடுத்துட்டியா?
ஆ ஆ கொடுத்துட்டு அதெல்லாம். சரி அத்தா, நான் போய் சாப்பிட்றேன், எனக்கு வேற பசிக்குது. ஏத்தா நீங்க சாப்பிடலையா? வாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாம்.
போடி போய் நீ சாப்பிட்டு போ, நான் சித்த நேரம் கழிச்சு சாப்பிட்டுக்கிறேன்.
அட வாங்க அத்தா, இப்போதான் கொஞ்சம் உடம்புக்கு முடியாமல் இருந்து இப்போ தான் ரெடி ஆயிருக்கிறீங்க. நீ மறுபடியும் சாப்பிடாம கொள்ளாமா? நீ லேட் பண்ணிட்டு மறுபடியும் ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுறது? வாங்க வாங்க, வந்து சாப்பிட்டுட்டு முதல் மாத்திரையை சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க. அதுக்கப்புறம் எனக்கு முடியல அது இதுன்னு சொல்லிட்டு இருக்காதீங்க. அப்புறம் நான் சோத்துக்கு எங்கே போகிறது?
அதானே பார்த்தேன், மாமியாருக்கு இப்படி ஆயிருச்சே அப்படின்னு உனக்கு எந்த அக்கறையும் இல்ல. உனக்கு சோறு கிடைக்கணும், அதுக்கு வேண்டி எனக்கு சரி பண்ணணும், அதுதான் நம்மள திட்டம். போ போ போய் எடுத்து சாப்பிடு. இத வரேன் போ நானு.
எங்கே போறீங்க அதுக்குள்ள? நான் பேசுறதுக்கு இப்போவே போகணுமா?
அடி போடி, நான் நாயும் பேசல ஒன்னும் பேசல. அது பின்னாடி கொஞ்சம் கீரையெல்லாம் இருந்தது, அது கொஞ்சம் ஆஞ்சு எடுத்துட்டு வரேன்.
அதெல்லாம் அப்புறம் எடுத்துக்கலாம் வாங்க.
அடி நீ போய் திங்க வேண்டியதுதானே, என்னையே சும்மா கூப்பிட்டுட்டே இருக்கிற. போ சாப்பிடு போ, நான் அந்த கீரை எடுத்துட்டு வந்துடுறேன். அது என்ன எடுக்கிறதுக்கு என்ன நேரம் ஆயிரு போகுது.
அதெல்லாம் முடியாது, வாங்க. மாத்திரையை நானே எடுத்து கொடுத்துட்டு போகிறேன். நீங்கள் வேற அப்புறம் மாற்றி கீத்தி சாப்பிட்டுட்டீங்கன்னா அது வேற வம்பா போயிடும். நீங்கள் வாங்க முதல்ல உள்ள, நான் போய் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன். அம்மா என்ன செஞ்சுருக்கிறீங்க டிஃபனு? சரி விடுங்க, நானே போய் பார்த்துக்கிறேன். வாங்க தட்டில் போட்டு வைக்கிறேன், முதல்ல வந்து சாப்பிடுங்க. அத்தை சீக்கிரம் வாங்க அத்தை.
அடி வரண்டி, ஏன் கத்திட்டே கிடக்குற? இரு வரேன்.
என்ன நிலா கூப்பிட்றாளாட்டு இருக்குது? என்ன நிலா சொல்லு.
ஏ என்னடி பண்ணிட்டு இருக்கிற இன்னும் வீட்டுல? அந்த அக்கா இன்னைக்கு தோட்டத்துல வேலை இருக்குதுன்னு வர சொன்னாங்க, இன்னும் கிளம்பலையா நீ?
ஏ ஆமாம் ஆமாம் சொன்னாங்கடி. சரி நான் வந்துடுறேன், இதை சாப்பிட்டுட்டு தான் இருக்கிறேன். நான் அந்த முக்கில் வந்து நிற்கிறேன், நீங்கள் அப்படியே வந்துடுறீங்க.
ஆ சரி சின்ன புள்ள.
அத்தை நான் வேறு தோட்டத்துக்கு போகணும் அத்தை, சொல்கிறக்கே மறந்துட்டேன்.
தோட்டத்துக்கா? எதுக்குடி? யாரோட தோட்டத்துக்கு?
இது சீதாக்கா அவங்க தோட்டத்தில் தான் நடவு வேலை தான் இருக்குதாம்மா. அந்த அக்கா நேத்தே வர சொன்னாங்க. சரி அத்தை, நானே மறந்துட்டேன் உங்ககிட்ட சொல்கிறதுக்கு, அதுக்கு தான் இப்போ தான் ஃபோன் பண்ணாங்க. சரி அத்தை, நான் போயிட்டு வரட்டுமா?
நடவு வேலையா? உனக்கு என்னடி நடவு தெரியுது? நீ போய் என்னதான் பண்ண போற சும்மா வெட்டியில? பேசாம நீ வீட்டுல இரு, நான் போகட்டுமா?
அத்தை நடவளக்கு இப்போ கொஞ்சம் கொஞ்சம் பழகிட்டத்த, அப்படியே போக போக சரியாயிரும்.
எனக்கு சரியாகுதே என்னமோ. சரி சரி சாப்பிட்டுட்டு கிளம்பு, நானும் வரட்டுமாடி?
நீங்கள் வாங்க. ஆனால் உங்களுக்கு தான் இப்போ உடம்புக்கு முடியலையே, அப்புறம் எப்படி வருவீங்க? நீங்கள் வேற ரொம்ப டயர்டாக இருந்தீங்க ரெண்டு நாளாக. நீங்கள் ஒன்றும் வர வேண்டாம், சாப்பிட்டுட்டு வீட்லேயே இருங்க பேசாமல்.
நான் வேணா கொஞ்ச நேரம் செஞ்சு கொடுத்துட்டு வரேன்டி.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அத்தா, பேசாமல் சாப்பிட்டுட்டு வீட்டில் இருங்க. உங்கள் பையனுக்கு வேறு தெரிஞ்சு பேசுவார். நீ போகிறது இல்லாமல் எங்கள் அம்மாவை எதுக்கு இழுத்துட்டு போனான்னு சொல்லி என்னை இதை திட்டுவார். நீங்கள் வாங்க, ஆனால் வந்து சும்மா உட்காந்துட்டு வருவீங்களா? அப்படி வந்தாலும் சும்மா இருக்க மாட்டீங்களே.
சரி சரி, அதான் நேரமாச்சுன்னு சொல்றாங்களே, நீ சாப்பிட்டுட்டு போடி. அப்புறம் என்ன பண்றதுன்னு பாக்குறேன். யாராச்சும் வந்தாங்கன்னா சித்த நேரம் வந்துட்டு வரேன், இல்லாட்டி அப்புறம் நான் வீட்லயே இருக்கிறேன். சரி நீ போ, சாப்பிட்டுட்டு கிளம்பு. அவங்க வேற எல்லாம் அங்க காத்துட்டு இருக்கிறாங்களாட்டு இருக்குது, போ.
ஆ சரி அத்தா. சரி உங்களுக்கு மாத்திரை டேபிள் மேலே என்னென்ன சாப்பிடணும்னு எடுத்து வச்சுட்டு போகிறேன், நீங்கள் அதை எடுத்து சாப்பிட்டுக்காங்க மறக்காம, சரியா?
சரி சரி போடி, இப்பதான் ரொம்ப அக்கறையா பேசிட்டு இருப்பா. போ கிளம்பு, போ, காத்துட்டு இருக்க வைக்காத அவங்களையெல்லாம். வேலை வெட்டிட்டு ஒழுங்கா செய்ய தெரியாது, இதுல வேற நேரம் கழிச்சு வேற போறது. கிளம்பு கிளம்பு.
ஆ சரிங்க அத்தா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோலாம் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Aruvi Cartoon Tamil subscribe பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.